உலகம் முழுவதும் பரந்து விழுந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் உற்சாகமான வணக்கங்கள். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தன்னி பிரஜோதயாத். கணபதி மந்திரத்தை சொல்லி நான் உங்களோட இணையறேன். கேள்வியும் நானே பதிலும் நானே. இந்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நட்சத்திரங்களில் மிக சிறப்பான நல்ல நட்சத்திரம் எது? இது கேள்வி. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளது. இந்த 27 நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தன்மை வாய்ந்தது. இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களும் தனித்தன்மை வாய்ந்த விஷயங்களில் அனைத்தும் சிறப்பாகவே இயங்கும். மொத்த நட்சத்திரங்களில் 27 நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு விதமான காரியங்களை செய்வதற்கும் சிறப்பாக அந்த நேரத்தில் செயல்படுவதற்கும் சிறப்பு வாய்ந்தது. அதில் இந்த நட்சத்திரம் மட்டுமே இதில் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒவ்வொரு விஷயங்களுக்காக ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய நாட்களில் அந்த நட்சத்திரம் என்பது என்ன, அந்த நட்சத்திர நாளில் சந்திரன் செல்லும் போது அப்பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் செல்கிறார் என்றால் அப்பொழுது அது மேசராசி என்று அழைக்கிறோம். அந்த நட்சத்திரத்தில் செல்லும் போது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அளவுக்கு அதிகமான கதிர்வீச்சு இந்த பூமியில் இந்த சந்திரன் மூலமாக நமக்கு கிடைக்கப்படுகிறது. அதாவது சந்திரன் என்பவர் ஒரு டிரான்ஸ்மீட்டர், பூமியினுடைய டிரான்ஸ்மீட்டர் போல செயல்படுவார். அனைத்து நட்சத்திரங்களுடைய கதிரலைகளையும் பெற்று நமது பூமிக்கு அனுப்புவார். அதில் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் செல்லும் போது அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய காரகத்துவங்களை, அதனுடைய குணநலங்களை, அதனுடைய வீரியத்தன்மையை நமது பூமியில் செலுத்துகிறார். ஆக அந்த நாட்களில் நிறைய நல்ல விஷயங்கள் செய்ய முடியும். ஆனால் அந்த நட்சத்திரம் என்பது தனித்தன்மையாக இருப்பதால் அதற்குரிய காரியங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். உதாரணமாக உடல் நலமில்லாதவர்களை எல்லாம் குணப்படுத்தக்கூடியது அஸ்வினி நட்சத்திரம். அதனால் அந்த அஸ்வினி நட்சத்திரத்தன்று நாம் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், மனநலம் சார்ந்த விஷயங்களை பற்றி நாம் அதை எடுக்கும்போது மிக சிறப்பாக செயல்படும். இங்க நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, நமது கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தில் ஒவ்வொரு நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரமே. இந்த நட்சத்திரம் தான் சிறந்தது என்று சொல்வதை விட ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் ஒவ்வொரு காரியத்திற்காக பயன்படுத்துவது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். அதன் அடிப்படையில் அஸ்வினி நட்சத்திரம் என்பது உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் பரிபூர்ணமாக குணப்படுத்தக்கூடியது. உதாரணத்துக்கு அஸ்வினி குமாரர்கள் எந்த ஒரு வியாதியையும் தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தின் புதல்வர்கள் என்று சொல்லுவாங்க.
அதனால அஸ்வினி நட்சத்திரத்தினருக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளை நாம் சரி செய்ய முற்பட்டோமே ஆனால் அந்த நாட்கள் சிறப்பாக இருக்கும், சக்தி வாய்ந்ததாக இருக்கும், உடல் நலம் பரிபூர்ணமாக நலம் பெறும். ஆக நட்சத்திரங்களில் 27 நட்சத்திரங்களும் சிறப்பானதே. அது ஒவ்வொரு காரியங்களுக்கு பயன்படுத்துவது மேலும் சிறப்பாக இருக்கும்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.